ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 18. சோஹம் பிரியஸ்ய சுக்ருத பரதேவதாய லீலா கதாஸ்தவ நரசிம்ஹ விருஞ்ச கீதா அஞ்சஸ்திதர்மி அனுக்ருணன் குணவிப்ரமுக்தோ துர்காணி தே பதயுகாலயஹம்சசங்க. டிரான்ஸ்லேஷன். பகவான் நரசிம்மதேவரே, முக்தி பெற்ற ஆத்மாக்களான உங்களுடைய பக்தர்களின் சகவாசத்தினால் உங்களுடைய உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுவதன் மூலமாக பௌதீக குணங்களின் சகவாசத்தினால் உண்டான களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு எனக்கு மிக பிரியமான பெருமானாகிய தங்களுடைய மகிமைகளை என்னால் பாட முடியும். பிரம்மதேவர் மற்றும் அவரது சீட பரம்பரையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி தங்களுடைய மகிமைகளை நான் பாடுவேன். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதனோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். சீட பரம்பரையின் மூலமாக மேலான அதிகாரிகளின் சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வதானது கற்பனா முயற்சியினால் பகவானை அறிய முயற்சி செய்வதை விட மிக மிக எளிதான முறையாகும். முந்தைய ஆச்சாரியர்களின் உபதேசங்களை ஏற்று அதன்படி நடப்பதே மிகச்சிறந்த முறையாகும். இந்த முறையினால் இறை உணர்வும் தன்னுணர்வும் மிக மிக எளிதாகிறது. இந்த சுலபமான வழியை பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் பௌதீக குணங்களின் மாசுகளிலிருந்து விடுபடுகிறான். இவ்விதமாக பல துன்ப சூழ்நிலைகள் நிறைந்த அறியாமை என்னும் கடலை ஒருவனால் நிச்சயமாக கடந்துவிட முடியும்.
எனவேதான் இந்த ஸ்லோகத்தில் பிரகலாதர் அஞ்சக, அதாவது சுலபமான என்ற சொல்லை உபயோகித்துள்ளார். சீட பரம்பரையின் மூலமாக மேலான அதிகாரிகளின் சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வதானது கற்பனா முயற்சியினால் பரமபுருஷரை அறிய முயற்சி செய்வதை விட மிக மிக எளிதான முறையாகும். இவ்விதமாக பல துன்ப சூழ்நிலைகள் நிறைந்த அறியாமை என்னும் கடலை ஒருவனால் நிச்சயமாக கடந்துவிட முடியும். சிறந்த ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் பரமஹம்சர்களுடன், அதாவது பௌதீக களங்கத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டவர்களுடன் சகவாசம் கொள்பவன் ஆகிறான். உண்மையில் ஆச்சாரியர்களின் உபதேசங்களை பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் பௌதீக மாசுகளிலிருந்து எப்போதும் விடுபட்டவனாக இருக்கிறான். இவ்வாறாக அவனது வாழ்வு வெற்றியுடையதாகிறது. ஏனெனில் அவன் வாழ்வின் லட்சியத்தை அடைகிறான். ஒருவன் எந்த அந்தஸ்தில் இருந்த போதிலும் இந்த ஜட உலகம் அனைவருக்கும் துன்பமானதாகவே இருக்கிறது. இதில் சந்தேகமில்லை. பௌதீக மார்க்கங்களால் பௌதீக வாழ்வின் துன்பங்களை போக்க முயற்சி செய்வது ஒருபோதும் வெற்றியடையாது. உண்மையாகவே மகிழ்ச்சி அடைய ஒருவன் கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் மகிழ்ச்சி அடைவது சாத்தியமில்லை. ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கு தவமும் தேவைப்படுகிறது என்று ஒருவர் சொல்லலாம். ஆனால் அசௌகரியத்தை தானாகவே ஏற்றுக்கொள்வதெனும் இந்த தவம் எல்லா துன்பங்களையும் போக்கிக் கொள்ள மேற்கொள்ளப்படும் பௌதீக முயற்சிகளைப் போல அவ்வளவு ஆபத்தானதல்ல. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது.